Welcome back to the Zahira Education. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அனைவரையும் Zahira YouTube channel சார்பாக மிக அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய கிளாஸில் நாம் தரம் எட்டின் பத்தாவது அழகாகிய சுட்டிகள் பாடத்தை பற்றி ஒரு பூர்ணமான விளக்கத்தை பெற்றுக்கொள்வோம். இந்த பாடத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் சுட்டிகள் பற்றி படித்த ஒரு சில விஷயங்கள் நாங்கள் நினைவு கூறுவோம். சுட்டின்னா என்ன? நாங்கள் எண்ணக்கூடிய அனைத்து எண்களுக்கும் சுட்டி காணப்படுது. அதாவது ஒன்று, இரண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு என எண்ணக்கூடிய எண்ணும் எண்கள் அனைத்துக்குமே சுட்டிகள் காணப்படுது. அந்த சுட்டிகளோட சுட்டியிட பெறுமதி ஒன்றாக காணப்படுது. அதனால தான் அந்த சுட்டியிட பெறுமதியை குறிப்பிட்டு காட்ட தேவையில்லை. அதாவது சுட்டியின் பெறுமதி ஒன்றாக அமையக்கூடிய எந்த ஒரு எண்ணையும் சுட்டியால் சுட்டி இல்லாமல் எண்ணை மட்டும் கூறினால் போதும். இதனை இலகுவாக விளங்கிக் கொள்வதற்கு சுட்டி வடிவில் உள்ள ஓர் எண்ணையே நாங்கள் எடுப்போம். ஐந்தின் மூன்றாம் வலு. இதனை எங்களுக்கு எவ்வாறு வாசிப்பதுன்னு தெரியும், இதனை எவ்வாறு கூற வேண்டும் என்று தெரியும். ஐந்தின் மூன்றாம் வலு. இங்கே மூன்று என்பது சுட்டி, அதே நேரம் ஐந்து என்பது அடியாக குறிப்பிடப்படுவது உங்களுக்கு தெரியும். அடி ஐந்து, சுட்டி மூன்று. இதனை நாங்கள் வாசிக்கும் போது அல்லது கூறும்போது இதனை எவ்வாறு கூற வேண்டும்? அடியினை முதலாவது குறிப்பிட்டு சுட்டியினை இரண்டாவதாக குறிப்பிட வேண்டும். ஐந்தின் மூன்றாம் வலு என இதனை குறிப்பிட வேண்டும். அதே நேரம் இரண்டின் எட்டாம் வலு, நான்கின் மூன்றாம் வலு, பத்தின் ஐந்தாம் வலு என வல் சுட்டி வடிவில் உள்ள எண்களை கூற முடியும். அதேவேளை சுட்டி வடிவில் உள்ள அட்சர உறுப்புகளை குறிக்கும் போதும் எக்ஸின் ஏஆம் வலு, ஒய்யின் எம்மாம் வலு என குறிப்பிட முடியும். இதுக்கு முந்தைய கிளாஸில் நீங்கள் படிச்சுப்பீங்க ஐந்தின் மூன்றாம் வலுவின் அர்த்தம். அர்த்தம் என்றால் ஐந்தின் மூன்றாம் வலு என்பது அடியாகிய ஐந்து மூன்று தடவைகள் பெருக்கப்பட்டுள்ளது என்றுதான் இதன் அர்த்தம். அதாவது ஐந்தின் மூன்றாம் வலு என்பது ஐந்து மூன்று தடவை பெருக்கப்பட்டுள்ளது என்றுதான் அர்த்தம். இதனை நீங்கள் விரித்து எழுதினாலும் இப்படிதான் வரும். ஐந்தின் மூன்றாம் வலு என்னும் சுட்டி வடிவுள்ள எண்ணை விரித்து எழுதுக என்று சொன்னாலும் நீங்கள் இவ்வாறு ஐந்து தர ஐந்து தர ஐந்து என தான் எழுத வேண்டும். இப்படி தரப்பட்ட ஒரு சுட்டி வடிவுள்ள ஒரு எண்ணை விரித்து எழுதுவதற்கூடாக எங்களுக்கு அந்த எண்ணுடைய பெறுமதியை இலகுவாக காண முடியும். அதாவது ஐந்து தர ஐந்து தர ஐந்து பெறுமதியை காணும் ஏழுமா ஏழுவா? ஏழும். அதாவது ஐந்து தர ஐந்து இருபத்தி ஐந்து, இருபத்தி ஐந்து தர ஐந்து, இருபத்தைந்து தர ஐந்து நூற்றி இருபத்தைந்து. எனவே ஐந்தின் மூன்றாம் வலுவினுடைய பெறுமதி நூற்றி இருபத்தைந்து ஆகும். மேலும் ஒரு உதாரணத்தை பார்ப்போம். இரண்டின் நான்காம் வலு, இரண்டின் நான்காம் வலுவின் சுட்டியின் பெறுமதி எவ்வாறு காண்பது பற்றி பார்ப்போம். நாங்கள் இவ்வாறு தர இவ்வாறு சுட்டி வடிவில் தரப்பட்ட எண்ணை முதலாவதாக நாங்கள் விரித்தெழுதி கொள்ளணும். விரித்தெழுதினா தான் பெறுமதியை காணுவதற்கு இலகுவாக அமையும். அதாவது இரண்டு தர இரண்டு தர இரண்டு தர இரண்டு இரண்டு நான்கு தடவை பெருக்கப்படுகின்றான் இதன் இதனுடைய அர்த்தம். எனவே இரண்டு தர இரண்டு நான்கு, இரண்டு தர இரண்டு நான்கு, எனவே நான்கு தர நான்கு பதினாறு. அப்படி இப்படி பார்க்க தெரியாதவங்க இது அடுத்த முன்னே இரண்டு தர இரண்டு தர இரண்டு தர இரண்டு, இரண்டு தர இரண்டு நான்கு, நான்கு தர இரண்டு எட்டு, எட்டு தர இரண்டு பதினாறு. இதே போலதான் சுட்டுவரில் தரப்பட்டுள்ள ஒரு அட்சர கணித உறுப்பையும் விரித்தெழுவது. அதாவது எக்ஸினுடைய மூன்றாம் வலு என்று கூறும்போது எக்ஸ் மூன்று தடவை பெருக்கப்படுது. எக்ஸ் தர எக்ஸ் தர எக்ஸ் என்றதுனா சரி, இதனுடைய பெறுமதியை காண முடியாது. எக்ஸின் ஐந்தாம் வலு, எக்ஸ் ஐந்து தடவை தன்னுள்ளே பெருக்கினார். எக்ஸ் தர எக்ஸ் தர எக்ஸ் தர எக்ஸ். அதே நேரம் ஏயின் வர்க்கம் பியின் வர்க்கம், ஏயின் வர்க்கம் பியின் வர்க்கம் ஆகிக்கும் முன்னால் ஏ இரண்டு தடவைகள் பெருக்கப்படுது. ஏ தர ஏ தர பி தர பி என எழுத முடியும், பி தர பி என எழுத முடியும். அதே நேரம் இரண்டின் மூன்றாம் வலு பியின் நான்காம் வலு என்னைக்கு முன்னால் இரண்டு மூன்று தடவைகள் பெருக்கப்படுது. இரண்டு தர இரண்டு தர இரண்டு, பி ஆனது நான்கு தடவைகள் பெருக்கப்படுது. பி தர பி தர பி தர பி என எழுத முடியும். இது இவ்வாறு எழுதுவதற்கு பேரு தரப்பட்ட சுட்டி வடிவில் தரப்பட்டுள்ள ஒரு எண்ணை விரித்தெழுவது என்பதாகும். இப்பொழுது நாங்கள் பெருக்கமாக தரப்பட்ட எண்களை சுட்டி வடிவில் எவ்வாறு எழுதலாம் என்று பார்ப்போம். அதாவது இரண்டு தர இரண்டு தர மூன்று தர மூன்று தர மூன்று தர மூன்று. இரண்டு எத்தனை தடவை பெருக்கப்பட்டுள்ளது? இரண்டு தடவை. எனவே இரண்டின் இரண்டு தர மூன்று எத்தனை தடவை பெருக்கப்பட்டுள்ளது? மூன்று நான்கு தடவைகள் பெருக்கப்பட்டுள்ளது. எனவே மூன்றின் நான்காம் வலு. இரண்டாம் கணக்கு பாருங்க. இரண்டு தர இரண்டு தர இரண்டு, இரண்டு என்பது மூன்று தடவைகள் பெருக்கப்பட்டுள்ளது. எனவே இரண்டின் மூன்றாம் வலு தர ஐந்து இரண்டு தடவைகள் பெருக்கப்பட்டுள்ளது. எனவே ஐந்தின் இரண்டாம் வலு. இரண்டு இரண்டு தடவைகள் பெருக்கப்பட்டுள்ளது, இரண்டின் இரண்டாம் வலு. ஏ மூன்று தடவைகள் பெருக்கப்பட்டுள்ளது. எனவே ஏயின் மூன்றாம் வலு. இங்கே ஐ நான்காம் கணக்கில் ஐந்து இரண்டு தடவை பெருக்கப்பட்டுள்ளது. எனவே ஐந்தின் வர்க்கம் எக்ஸ் ஆனது மூன்று தடவைகள் பெருக்கப்பட்டுள்ளது. எனவே எக்ஸின் கணம், எக்ஸின் மூன்றாம் வலு. எக்ஸ் ஒரு தடவை ரெண்டு தடவை பெருக்கப்பட்டுள்ளது. எனவே எக்ஸின் வர்க்கம் அல்லது எக்ஸின் இரண்டாம் வலு. ஒய் ஆனது ஒன்று இரண்டு மூன்று தடவைகள் பெருக்கப்பட்டுள்ளது. எனவே ஒய்யின் மூன்றாம் வலு என எழுத முடியும். உங்களுக்கு தெரியும், சுட்டியின் பெறுமதி இரண்டாக அமையும் போது அதற்கு விசேட பெயர் வர்க்கம். சுட்டியின் பெறுமதி மூன்றாக அமையும் போது அதனுடைய கணம், அதனுடைய பெறுமதி கணம் என குறிப்பிடப்படும். இதனை ஐந்தின் வர்க்கம் தர எக்ஸின் கணம் என கூற முடியும். இது வரைக்கும் பார்த்தது இதற்கு முந்தைய வகுப்புகள் நாங்கள் கற்றவை தான். இப்போ நாங்கள் இன்றைய பாடத்துக்குரிய சுற்றில் பாடத்துக்குரிய பாடத்துக்குள்ள இது வரைக்கும் தரம் ஆறு ஏழில் கற்றவற்றை நாங்கள் மீட்டினோம். இப்பொழுது நாங்கள் எங்களது பாடத்திற்குள் நுழைவோம்.
எங்களது பாடத்தின் முதலாவதாக பெருக்கத்தின் வலுவை வழுக்களின் பெருக்கமாக எவ்வாறு எழுதலாம் என்பது பற்றி பார்ப்போம். கணிதம் என்பது உதாரணத்துக்கூடத்தான் விளங்கிக் கொள்ள முடியும். எனவே ஒரு உதாரணத்துக்கூடாக நாங்களும் இந்த கணக்கை விளங்கிக் கொள்வோம். அதாவது இரண்டு தர மூன்றின் இரண்டாம் வலு என தரப்பட்டுள்ள ஒரு எண்ணை பெரு வழுக்களின் பெருக்கமாக எவ்வாறு எழுதலாம் என்பதை பற்றி பார்ப்போம். இது பெருக்கத்தின் வலுவாக தரப்புள்ள தரப்பட்டுள்ளது. நாங்கள் வழுக்களின் பெருக்கமாக எழுத போகிறோம். இது எங்களுக்கு தெரியும். இரண்டு தர மூன்று இரண்டு தடவை பெருக்கப்பட்டுள்ளது. இரண்டு தர மூன்று இரண்டு தடவை பெருக்கப்பட்டுள்ளது. எனவே இரண்டு தர மூன்று தர இரண்டு தர மூன்று என எழு எழுதலாம் என எங்களுக்கு தெரியும். ஏன் அடி இரண்டு தடவைகள் பெருக்கப்பட்டுள்ளது. இதனை அடைப்பை நீக்கினாலும் இதே மாதிரி தர அடையாளத்துடன் இரண்டு தர மூன்று இரண்டு தர மூன்று என எழுத முடியும். இப்பொழுது பாருங்கள், இரண்டு இரண்டு தடவைகள் பெருக்கப்பட்டுள்ளது. எனவே இரண்டின் இரண்டாம் வலு தர மூன்று இரண்டு தடவைகள் பெருக்கப்பட்டுள்ளது. எனவே மூன்றின் இரண்டாம் வலு என எழுத முடியும். இது பெருக்கத்தின் வலு. இது தான் சொல்றது வழுக்களின் பெருக்கமாக எழுதி வழுக்களின் பெருக்கமாக எழுதுவதென்பது இதனைத்தான். மேலும் ஒரு உதாரணத்தை பார்த்தால் ஐந்தின் ஐந்து தர மூன்றின் மூன்றாம் வலு என இருக்குமென்றால் இந்த மூன்று வலுவாகிய மூன்று ஐந்து சுட்டியாகவும் அமையும், மூன்றின் சுட்டியாகவும் அமையும். அதாவது ஐந்தின் மூன்றாம் வலு தர மூன்றின் மூன்றாம் வலு என எழுத முடியும். மேலும் ஒரு உதாரணம், ஐந்து தர நான்கின் ஐந்தாம் வலு என இருக்குமென்றால் ஐந்தின் இந்த ஐந்து இந்த அடிக்கும் சொந்தம், ஐந்தின் ஐந்தாம் வலு இந்த நான்குக்கும் சொந்தம், தர நான்கின் ஐந்தாம் வலு. பெருக்கத்தின் வலுவை வழுக்களின் பெருக்கமாக எழுதுவது பற்றி மேலும் சில உதாரணங்கள் பார்ப்போம். மூன்று தர ஏழின் மூன்றாம் வலுவினை வழுக்களின் பெருக்கமாக எழுதும்போது இந்த வலுவானது மூன்றுக்கும் சொந்தம். அதாவது மூன்றின் மூன்றாம் வலு தர ஏழின் மூன்றாம் வலு என எழுதலாம். இங்கே பதினொன்று தர மூன்று தர இரண்டின் இரண்டாம் வலு, இந்த இரண்டு எனும் வலு பதினொன்றுக்கும் சொந்தம், மூன்றுக்கும் சொந்தம், இரண்டுக்கும் சொந்தம். அடைப்புக்கு வெளியே உள்ள வலுவினை அடைப்பின் உள்ளே உள்ள ஒவ்வொரு எண்களுக்கும் கொடுக்க வேண்டும். அதாவது ஏயின் ஐந்தாம் வலு தர பியின் ஐந்தாம் வலு, பியின் ஐந்தாம் வலு, இதனை ஏயின் ஐந்தாம் வலு பியின் ஐந்தாம் வலு என எழுத முடியும். தர அடையாளம் இல்லாமல் ஏயின் ஐந்தாம் வலு பியின் ஐந்தாம் வலு எனவும் எழுத முடியும். இங்கே மூன்றாம் வலு காணப்படுது. நான்கு தர எக்ஸ் தர ஒய்யின் மூன்றாம் வலு, இந்த மூன்றாம் வலு நான்கு எனும் எண்ணுக்கும் வழங்கப்பட வேண்டும், தர எக்ஸ் எனும் எண்ணுக்கும் வழங்க வேண்டும். எக்ஸின் மூன்றாம் வலு தர ஒய்யின் மூன்றாம் வலு. இதனை தேவையெனில் நான்கின் மூன்றாம் வலு, எக்ஸின் மூன்றாம் வலு, ஒய்யின் மூன்றாம் வலு என தர அடையாளம் இல்லாமல் எழுதலாம். இதுவரைக்கும் நாங்கள் பெருக்கத்தின் வலுவினை வழுக்களின் பெருக்கமாக எழுதினோம். அது சரியா இல்லையான ஓரிரு உதாரணங்கள் கூட வாய்ப்பு பார்ப்போம்.
அதாவது இரண்டு தர ஐந்தின் இரண்டாம் வலு எதுக்கு சமன் எழுதினோம்? இரண்டின் இரண்டாம் வலு தர ஐந்தின் இரண்டாம் வலு என எழுதினோம். இதனை வாய்ப்பு பார்ப்பது இடது கை பக்கத்தை எடுத்து வாய்ப்பு பார்ப்போம் என்ன பெறுமதி வருது என்று. அதே நேரம் வலது கை பக்கத்தை எடுத்து பார்ப்போம் என்ன பெரு பெறுமதி வரும் என்று. அதாவது இடக்கை பக்கத்தை எடுத்தால் இடக்கை பக்கத்தை எடுத்தால் இரண்டு தர ஐந்து, ஐந்தின் வர்க்கம், இரண்டு தர ஐந்து முழுவதும் வர்க்கம், இரண்டு தர ஐந்து பத்து, பத்தினுடைய வர்க்கம் நூறு எங்களுக்கு தெரியும். அதை இப்ப வலக்கை பக்கத்தை எடுத்து பார்ப்போம். இரண்டின் வர்க்கம் தர ஐந்தின் வர்க்கம், இரண்டின் வர்க்கம் எங்களுக்கு தெரியும் நான்கு, ஐந்தின் வர்க்கம் இருபத்தி ஐந்து. எனவே நான்கு தர இருபத்தி ஐந்து நூறு. அதாவது வலக்கை பக்கம் இடக்கை பக்கத்துக்கு சமன். எனவே நாங்கள் எழுதியுள்ள விதம் சரி. அதாவது பெருக்கு பெருக்கத்தின் வலுவினை வலுக்களின் பெருக்கமாக எழுத முடியும். எந்த ஒரு மேலும் பல உதாரணங்களுக்கு செய்து பாருங்க, விட சரியாக அமையும்.
இப்பொழுது நாங்கள் வழுக்களின் பெருக்கத்தினை பெருக்கத்தின் வலுவாக எவ்வாறு எழுதலாம் என்பது பற்றி பார்ப்போம். நாங்கள் இரண் ஐந்தின் இரண்டாம் வலு தர இரண்டின் இரண்டாம் வலு, இதில் இரண்டு பொதுவாக உள்ளது. எனவே பொதுவாக எழுது போட்டு இதனை பெருக்கமாக எழுத முடியும். ஐந்து தர இரண்டு, இரண்டு சுட்டி பொதுவாக உள்ளது, சுட்டியை வெளியெடுப்போம். இரண்டு ஐந்து தர இரண்டின் இரண்டு முழுவதின் இரண்டாம் வலு என எழுத முடியும். இங்கே மூன்று மூன்றாம் வலு, நான்கு மூன்றாம் வலு, இரண்டின் மூன்றாம் வலு, வலுக்கள் அனைத்துமே சமனாக உள்ளது. எனவே வலுவினை பொது எடுக்கும்போது மூன்று தர நான்கு தர இரண்டு முழுவதின் மூன்றாம் வலுவினை எழுத முடியும். இதை பாருங்க, பியின் மூன்றாம் வலு, கியூன் மூன்றாம் வலு, வலுக்கள் சமனாக உள்ளது. எனவே ச பொது எடுக்க முடியும். பி தர கியூ முழுவதின் கணம் என எழுத முடியும். இங்கே தர இல்லாமல் பி கியூ முழுவதின் கணம் என்றும் எழுத முடியும். இங்கே நூறு எம் வர்க்கம், நூறு நூறின் சுட்டி ஒன்றாக காணப்படுது. இந்த நூறு நேர்களுக்கு வலு ரெண்டு வரக்கூடிய எண்ணாக எழுத முடியும். அதாவது நூறு என்பது பத்தின் வர்க்கம், பத்தின் வர்க்கம் எங்களுக்கு தெரியும். பத்தின் வர்க்கம் எம்மின் வர்க்கம் என எழுத முடியும். இப்பொழுது இரு எண்கள் வலுக்கள் சமனாக உள்ளது. எனவே பத்து எம் முழுவதின் வர்க்கம் என எழுத முடியும். இங்கே பாருங்க, இருநூற்றி இருபத்தைந்து டி வர்க்கம். இருநூற்றி இருபத்தைந்து என்பது எங்களுக்கு தெரியும் பதினைந்தினுடைய வர்க்கம். பதினைந்துடைய வர்க்கம் டி வர்க்கம். இது எங்களுக்கு பதினைந்து டி முழுவதின் வர்க்கம் என எழுத முடியும்.
அடுத்ததாக நாங்கள் மறை நிறைவெண்களின் வழுக்களின் பெறுமதி எவ்வாறு அமையும் என்பதை பற்றி பார்ப்போம். இங்கே மறை எண்களின் பெருக்கமாக சில எண்கள் தரப்பட்டிருக்கு. அதில் முதலாவதாக மறை இரண்டு, அதாவது மறை இரண்டினை வலுவாக கூறும்போது மறை இரண்டின் ஒராம் முதலாம் வலு, மறை இரண்டு தர மறை இரண்டு, எனவே இது மறை இரண்டின் இரண்டாம் வலு. இது மறை இரண்டு தர மறை இரண்டு தர மறை இரண்டு, எனவே மறை இரண்டின் மூன்றாம் வலு என எழுதலாம். இதனை மறை இரண்டு தர மறை இரண்டு தர மறை இரண்டு தர மறை இரண்டு, எனவே மறை இரண்டின் நான்காம் வலு என இதனை எழுத முடியும். இது மறை இரண்டு தர மறை இரண்டு தர மறை இரண்டு தர மறை இரண்டு தர மறை இரண்டு, மறை இரண்டின் ஐந்தாம் வலு என எழுத முடியும். இப்பொழுது நாங்கள் வழுக்களின் பெறுமதியை பார்ப்போம். மறை இரண்டின் முதலாவது வலு மறை இரண்டு, மறை இரண்டின் இரண்டாம் வலு மறை இரண்டு தர மறை இரண்டு நேர் நான்கு, மறை இரண்டின் மூன்றாம் வலு மறை இரண்டு தர மறை இரண்டு நேர் நான்கு, நேர் நான்கு தர மறை இரண்டு மறை எட்டு, மறை இரண்டு தர மறை இரண்டு நேர் நான்கு, நேர் நான்கு தர மறை இரண்டு மறை எட்டு, மறை எட்டு தர மறை இரண்டு நேர் பதினாறு. இப்பொழுது மறை இரண்டின் ஐந்தாம் வலுவினின் பெறுவதையும் பார்ப்போம். மறை இரண்டு தர மறை இரண்டு நேர் நான்கு, நேர் நான்கு தர மறை இரண்டு மறை எட்டு, மறை எட்டு தர மறை இரண்டு நேர் பதினாறு, நேர் பதினாறு தர மறை இரண்டு மறை முப்பத்து இரண்டு. இப்பொழுது பெறப்பட்ட விடைகளை பாருங்கள். மறை நேர் மறை நேர் மறையாக உள்ளது. அதாவது வலுவின் பெறுமதி ஒற்றை எண்களாக அமையும் போது வலுவின் பெறுமதி மறை எண்ணாக அமைந்துள்ளது. அதேவேளை வலுவின் பெறுமதி இரட்டை எண்களாக அமையும் போது, இரட்டை எண்களாகிய இரண்டு நான்கு என அமையும் போது பெறுமதி விடையின் வழுக்களுடைய பெறுமதி நேர்பெருமானத்தை கொண்டிருப்பதை அவதானிக்கலாம். எனவே ஒரு மறை நிறைவெண்ணின் ஒற்றை வலுவின் பெருமானம் மறையாகும். அதே நேரம் ஒரு மறை நிறைவெண்ணுடைய இரட்டை வலுவின் பெருமானம் நேராக அமையும். அது இந்த உதாரணத்திற்கு கூட இலகுவாக விளங்கிக் கொள்ளலாம். ஒற்றை வலுவை கொண்ட மறை இரண்டின் மறையொன்று மறை பெருமானத்தை கொண்டிருக்கு, மறை இரண்டின் மூன்றாம் வலு மறை என்ன கொண்டிருக்கு. இப்பொழுது நாங்கள் மறை நிறைவெண்களின் வழுக்கள் தொடர்பான சில முடிவுகள் பார்ப்போம். மறை நிறைவெண் ஒன்றினுடைய வலு இரட்டை எண்ணாக அமையும் எனின் அதே அடியையுடைய ஒற்றை வலு உடைய எண்ணை விட எப்பவுமே பெரிதாக அமையும். உதாரணமாக இரண்டின் மறை இரண்டின் இரண்டாம் வலு பெரியது எப்பவுமே மறை இரண்டின் மூன்றாம் வலுவிலும். ஏன் மறை இரண்டின் இரண்டாம் வலு நான்கு, மறை இரண்டின் மூன்றாம் வலு மறை எட்டு. எப்பவுமே மறை பெருமானத்தை விட நேர் பெருமானம் பெரியது. எனவே நான்கு பெரியது மறை எட்டிலும். இரண்டாவது, வலுவின் வலு இரட்டை எண்ணாக அமையும் போது, வலு இரண்டுமே இரட்டை எண்ணாக அமையும் போது வலுவினுடைய பெருமதி கூட கூட என்னுடைய பெருமதியும் கூடும். அதாவது மறை இரண்டின் நான்காம் வலு எப்பவுமே மறை இரண்டின் இரண்டாம் வலுவிலும் பெரியது. அதாவது மறை இரண்டின் நான்காம் வலு என்று கூறும்போது பதினாறு, மறை இரண்டின் இரண்டாம் வலு என்பது நான்கினை குறிக்கும். எனவே பதினாறு நான்கிலும் பெரியது. வலு ஒற்றை எண்ணாக அமையும் போது, நீங்கள் வலு ஒற்றை எண்ணாக அமையும் போது வலுவின் பெருமதி கூட கூட, வலுவின் ஒற்றை பெருமதி கூட கூட என்னுடைய பெருமதி குறையும். அதாவது மறை இரண்டின் மூன்றாம் வலு பெரியது மறை இரண்டின் ஐந்தாம் வலுவிலும். எங்களுக்கு தெரியும் மறை இரண்டின் மூன்றாம் வலு என்பது மறை எட்டு, மறை இரண்டின் ஐந்தாம் வலு என்பது மறை முப்பத்தி இரண்டு. இங்கு மறை எட்டு பெரியது மறை முப்பத்தி இரண்டிலும்.